ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவும் தக்காளியும் போட்டு ஒரு பஜ்ஜி சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு ஆறு மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி பழம் ஒரு அஞ்சு பழம், கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி, சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கிளறி கொஞ்சம் வணங்கி வந்தோன்னே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சா கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் தக்காளியும் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு சீக்கிரமாக. இப்போ வணங்கிடுச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேகறதுக்கு. இது வெந்தவொடனே கடைஞ்சிட்டோம்னா கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி ரெடி ஆகிடும். இது வெந் அஞ்சு நிமிஷம் ஆகும் வேகறதுக்கு, வேகட்டும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டா பஜ்ஜி தயாராகிடும். கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி இதை வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போ இப்போ பாருங்கள், கடைஞ்சிக்கலாம். மத்து போட்டு மத்து போட்டு இப்படி கடைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாங்க சாப்பிட்லாம். பாய்.